விநாயக மிஷன் நடத்துகிற சர்க்கரை அக்கறை அது ஒரு எக்ஸ்போ வந்திருக்கேன், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் உங்கள் சொல்லும்போது அது சர்க்கரை வியாதி கிடையாது, ஆக்சுவலாக அது ஒரு one of the parameters, it should be under control சொல்கிறோம். அது எப்படி சாப்பாட்டில் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போது என்னை பொறுத்த வரணும் உணவே மருந்து, மருந்தே உணவு கான்செப்ட் போனால் கண்டிப்பாக வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று, சிறுதானியங்கள் யூஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரெடிஷ்னல் சாப்பாடு, பாரம்பரிய உணவு கண்டிப்பாக வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம வெளியே போகும்போது இந்த ஜங்க் ஃபுட்டுன்ற ஒரு சாப்பாடு வருது, junk food and fast food, அது மாதிரி சாப்பாடு டெய்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சர்க்கரை வியாதி வரத்துக்கு அதாவது நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ என்னை பொறுத்த வரணும் எது மெடிசனல் வேல்யூ நிறையா இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாகவே ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா மிளகு, சீரகம், மஞ்சள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அதே மாதிரி பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற வெந்தயம், இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் மருத்துவ குணம் நிறையா இருக்கிற பொருள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது டெய்லியே நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்ப நம்ம நல்லாவே பார்த்துக்கலாம். ஏன் அப்போ நம்ம போய் ஹோட்டல் போய் சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம். டெய்லி சாப்பிடாம அட்லீஸ்ட் மேபி வாரத்தில் ஒரு நாளோ மந்த்லி ஒரு நாளோ சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ஒரே ஒரு கோல் தான், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நீண்ட நாள் இருக்கணும், எந்த விதமான பேராமீட்டர்ஸும் நார்மலாக எல்லாமே இருக்கக்கூடாது, எல்லாமே நார்மலாக இருக்கணும். அதுதான் எல்லாருடைய கோலும், எல்லாருமே நல்லா இருக்கணும், நீண்ட நாளாக இருக்கணும் தான். அந்த மாதிரி நம்ம நிறைய நாள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாரம்பரிய சாப்பாடு, பழைய காலத்து சாப்பாடு. இன்னும் நான் சொல்ல போனால் அந்த நீராகாரம் சொல்றோம், அது பழைய சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் அதை இருத்துட்டு அதை கொஞ்சம் மோர் ஊற்றி உப்பு வைக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு ஒன்று எனர்ஜியே வேற. ஸோ அந்த மாதிரி பாரம்பரியமான சாப்பாடு சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த விதமான நோயும் வராது, ஆன பெருமானம் இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இன்னமும் பார்த்தீங்கன்னா கிராமத்து பக்கத்தில் கிராமத்து மக்கள் காலையில் என்ன பண்ணுறாங்க, நான் சொல்றது 85 வயசுக்கு மேலே உழ போகிறாங்க, அதாவது அதை ஃபீல்டுக்கு போகிறாங்க, நாற்று நடுறாங்க, அது கலப்பு நடுறாங்க, நிறைய வேலை செய்கிறாங்க. அவங்க சாப்பாடு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை பாத்திரத்தில் அந்த பழைய சாப்பாடு, அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கும், பச்சை வெங்காயம், பச்சை மிளகா, இது வந்து அவங்க லஞ்சுக்கு சும்மா ஒரு காலத்தை வீட்டில் வரும்போது எல்லாமே அம்மியில அரைச்சி ஆட்டுக்கல்ல செஞ்சு அதை வந்து அவங்க பொங்கி சாப்பிடும்போது அதுக்கு உண்டான எனர்ஜி, அதுக்கு உண்டான என்ன சொல்றீங்க, அது நியூட்ரிட்டிவ் வேல்யூ என்டையர்லி டிஃப்ரெண்ட். நான் அந்த மாதிரி உங்களை சாப்பிட சொல்ல, அட்லீஸ்ட் பழைய சாதம் சாப்பிடலாம். இப்போ வந்து நான் வந்து அம்மியை கல் யூஸ் பண்ணேன், ஆட்டுக்கல் யூஸ் பண்ணா யாரும் யூஸ் பண்ண போகிறது இல்லை, அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ அது வந்து ஒரு காட்சி பொருளாக ஆயிடுச்சு அப்படின்னு மனசு ரொம்ப வருத்தம். ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த ஜிம்மு கிம்மு எக்ஸசைஸ்லாம் கிடையாது, எல்லாமே வந்து ஆட்டுக்கல் ஆடிட்டு இருந்தாங்க, அம்மிக்கல் இருந்தாங்க, உலக்கை இடிச்சிட்டு இருந்தாங்க. அதான் நல்ல எக்ஸசைஸாக இருந்துச்சு, யாருக்குமே எந்த வியாதியும் வரல. ஸோ அது மாதிரி திருப்பி அதுக்கு போக முடியாது. பட் இருந்தாலும் நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்னா என்னுடைய ஆணித்தரமான ஒரே ஒரு இது பழைய, அதாவது பாரம்பரியமான சாப்பாடு, வீட்டு சாப்பாடு அந்த வெளி சாப்பாடு ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டு இந்த பாரம்பரியமான சாப்பாடு சாப்பிட்டாவே கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து எல்லா பேராமீட்டர்ஸும் நார்மலாக இருக்கும்ன்றது ஆணித்தரமான உண்மை.
வறுத்தது போச்சு.
அதாவது சர்க்கரை நோயின்னு சொல்லும்போது சாப்பாட்டில் வந்து நான் சொல்றது சர்க்கரை மாத்திரம் சொல்ல வரல, ஒரு சர்க்கரை கிடையாது. இப்போ எதெல்லாம் வந்து சர்க்கரை கண்டென்ட் இருக்கு இல்லையா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு இருக்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்கு, ஓரளவுக்கு சாப்பிடலாம். அது வறுத்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை வேக வச்சு வறுத்து சாப்பிட்டாலும் சரி, ஒரு பொரியல சாப்பிட்டாலும் சரி, அது நிறைய எடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து அதாவது 40 வயசு வரணும் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம். 40 வயசுக்கு அப்புறம் நம்ம அதாவது ஃபுட்டு கண்ட்ரோல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ சொல்றீங்க வேர்க்கடலை பொரிச்சது, அது நம்ம நல்லா வறுத்துறோம் சாப்பிட்றோம், வேர்க்கடலை நல்லது. ஒரு கை தான் சாப்பிடணும், அப்போ அது ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நீங்கள் சொல்றது நீங்கள் அதாவது எண்ணெயில் பொரிக்கிறது சொல்றீங்க, அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா கொலஸ்ட்ரால் லெவலில் நிறையா வருது, அது இப்போ உடலில் சர்க்கரை வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ தூரம் நம்ம வந்து நம்மளை கண்ட்ரோலாக வச்சுக்கணும் ஆஃப்டர் 40 இயர்ஸ், அது வந்து நம்ம கண்ணை நல்லா சாப்பிடணும். அப்போ வந்து இந்த சுகர் எல்லாமே கண்ட்ரோலில் வரும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து யங்ஸ்டர்ஸுக்கு இந்த இது வேண்டாம். ஏன்னா இப்போயே நம்ம சர்க்கரை வியாதின்னு அவங்க சொல்லி அவங்க சாப்பிடாம செய்யக்கூடாது. நம்ம இருக்கிறதே வந்து food actually to be celebrated. ஃபுட்டை என்ஜாய் பண்ணணும், செலிப்ரேட் பண்ணணுமே தவிர அது வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. நல்ல சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டாவே சூப்பருங்க. வேற ஏதாவது கேள்வி கேட்கலாம்.
சார், பழங்காலத்துல வந்து இல்ல நிறைய நிகழ்ச்சிகள்ல
பெட் டிஃபர் this. நான் வந்து டிவியில சமைக்கிறது ஒன்லி பாரம்பரிய சாப்பாடு, அதுவும் வந்து பழைய காலத்து சாப்பாடு தான் சமைச்சிருக்கிறேன் தவிர நான் வந்து எப்பவுமே வந்து புதுசு புதுசாக சமைச்சதே கிடையாது.
இல்ல
பண்றாங்க, அது ஒரு வாட்டி சாப்பிடலாம், ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடலாம், டெய்லி சாப்பிடுங்க.
அதான் கேட்கிறேன். அதான் சொல்றேன், அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க, அதுக்கு அடிக்ட் ஆகி ஆயிடுறாங்க.
பாரம்பரிய சாப்பாடு மறந்துட்டேங்கன்னு சொல்றேன் நான். அது பாரம்பரிய சாப்பாட்டை மறக்கும். இப்ப என்ன பண்றோம், எல்லாம் பாரம்பரியத்தை மறந்துட்டோம். எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றோம், நூடுல்ஸ் சாப்பிட்றோம், பிஸா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். பட் பாரம்பரியமா அம்மா கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்றோமா? யாரும் எடுத்துட்டு போறாங்களா? யாருமே எடுத்துட்டு போறது கிடையாது. வீட்டில் வேணான்னு சொல்லிட்டு சப்போஸ் நான் வந்து வரகரிசியில் பொங்கல் செஞ்சு கொடுக்குறேன், எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவீங்க? வரகரிசி சாதம்னு சொல்றேன், இல்லை ஒரு திணை அரிசியில் ஒரு சாம்பார் சாதம்னு சொல்றேன். அது திணை அரிசின்னு சொல்லும்போது மைண்டுக்கு போகும்போது என்ன ஆகுது, ஐயோ திணை அரிசியா வேணாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதனால அது வந்து நீங்க பெருசா எடுத்துக்காம திணை அரிசிலையும் நம்மளுக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமா இருக்கலாம்.
ஒரு சிலர்லாம் எதுவுமே சாப்பிட
அதாவது நான் இப்பதான் சொல்லிட்டு வந்தேன், சுகர் வர்றதுக்கு காரணம் 3 ரீசனுங்க. ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்ட் அதாவது ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு. ரெண்டாவது அதாவது அந்த ட்ரெடிஷ்னலாக வருது ஹெரிடிட்டின்னு சொல்றல அது. மூணாவது ஃபுட் ஹேபிட்ஸ். ஃபுட் ஹேபிட் மாறினாலும் கண்டிப்பாக அந்த சுகர் வர்றதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்குது. இந்த 3 தான் மெயின். அது சில பேருக்கு எல்லாருக்குமே நான் சொல்ல வரும்போது டென்ஷன் எடுத்துக்காதீங்க. நாப்பளா ஒன்று நம்ம பண்ண போகிறது ஒன்றுமே கிடையாது. டென்ஷனாக எதுவும் செய்யணும், நம்மளால ஒன்றும் கிடையாது. டென்ஷனாக செஞ்சால் கண்டிப்பாக வந்து you get the sugar.
இல்ல, ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகுது. இவ்வளவு மருத்துவர்கள், இவ்வளவு மருத்துவமனைகள், இவ்வளவு மருத்துவ வசதிகள் வந்ததுக்கு அப்புறமும் ஏன் இந்த சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த முடியல? அது போக இந்தியாவிலேயே புதுச்சேரி தான் நம்பர் 1 மாநிலமா இருக்குது சர்க்கரை வியாதிக்கு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவான ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தான் Puducherry Vinayaka mission super speciality hospital நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு கண்காட்சியை கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது ஒரு வைத்தியம் கேம்பாவே பண்ணலாம். சர்க்கரை இருக்கா வாங்க நாங்க வைத்தியம் பண்றோம். வைத்தியம் பண்றது யார் வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு பண்றது யார் பண்ண முடியும்? இந்த விழிப்புணர்வு பண்ணணும். அது முக்கியமா சமையல் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னா ஐயா மாதிரி ஒரு செட்டு தாமு மாதிரி வந்தாதான் மக்கள்கிட்ட போய் இந்த மெசேஜ் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த கண்காட்சியை நாங்கள் கொண்டு போனோம். நீங்க பொதுவாகவே கேட்குறீங்க, ஏன் இப்ப மட்டும் இவ்வளவு சர்க்கரை வியாதி வந்திருக்கு? இப்ப எல்லாருமே பார்த்தா நம்ம இந்தியாவுல எல்லாரும் பெருசா பயப்படுறது சர்க்கரை வியாதி. ஏன்னா சர்க்கரை வந்தா ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஸ்ட்ரோக் வரும், கை காலை வெட்டிடுவாங்க, கண்ணு பார்வை பறி போயிடும் அப்படின்ற ஒரு பயத்துக்காக தான் சர்க்கரை வந்து ஆரம்பத்துல இருந்து கண்ட்ரோலா வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு 20, ஐயா சொன்ன மாதிரி ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்ததா? இல்ல. அப்போ நம்ம எப்படி இருந்தோம், வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அப்போ நம்ம சமையல் முறை எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு, இதெல்லாம் மாறி போனதுனாலதான் இந்த மாதிரி நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? ஸோ நமக்கு வளர்ச்சிங்கிறது வேணும். வளர்ச்சி இல்லாம நாடு இல்லை. ஸோ வளர்ச்சி வரும்போது எல்லா சயின்டிபிக் இன்வென்ஷனும் புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கு, மொபைல் போன்ல இருந்து எல்லாமே. ஸோ இது அத்தனையும் யூஸ் பண்ணாலும் நம்ம இதுல இருந்து இந்த வியாதி வராம நம்ம எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறது, எப்படி பாதுகாப்பா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு தான் முக்கியமா இந்த கண்காட்சி.
சாப்பிடுறது அது எப்படி நீங்க?
இல்ல, மருந்து மாத்திரைகள்னால சர்க்கரை வியாதி வரல, நம்முடைய வாழ்க்கை முறையினாலதான் சர்க்கரை வியாதி வந்தது. முக்கியமா வாழ்க்கை முறையில ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு சோம்பல்தனமான வாழ்க்கை முறை, உடல் உழைப்பு சுத்தமா இல்லை. அடுத்தது நம்ம உணவு பழக்கம். அந்த உணவு பழக்க வழக்கத்துல ஃபுல்லா ப்ராசஸ்டு ஃபுட்டா மாறிட்டோம். பாலிஷ்டு ரைஸ் தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். கைக்குத்தல் அரிசி சுத்தமா மறைஞ்சே போச்சு. ஐயா சொன்ன மாதிரி மில்லட்ஸே இன்னைக்கு யாருமே யூஸ் பண்ணல. மில்லட்ஸ்னாலே பதறி அடிச்சு ஓடுறோம். இந்த பாலிஷ்டு ரைஸ். அடுத்தது நமக்கு சுத்தமா உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. அடுத்தது முக்கியமா ஒரு 7-8 மணி நேரம் நிம்மதியான உறக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை. எல்லாத்துக்கும் மேல சொன்னாங்க பாருங்க, ஸ்ட்ரெஸ். இதுதான். ஒரு சில பேஷண்ட்ஸ் என்கிட்ட வந்து கேட்பாங்க, நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா நான் வந்து உணவு பழக்க வழக்கம்லாம் வச்சிருக்கிறேன், ரெகுலரா வாக்கிங் போறேன், எல்லாம் பண்றேன், எனக்கு ஏன் சார் சுகர் குறைய மாட்டேங்குது? ஆனா அவர் பாத்தீங்கன்னா எப்பவுமே டென்ஷன்ல இருக்கும், எப்பவுமே டென்ஷன், எது எடுத்தாலும் டென்ஷன், ஸ்ட்ரிக்டான ஆசனம் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு மனசை ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வச்சுக்கிறது. 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கூட அவர் ஹாப்பியா இருக்கிறதே இல்லை. ஸோ இது ஒரு ஸ்டடி ஒண்ணு பண்ணணும். நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கறதுக்கு சலைவால இருந்து கார்டிசால் லெவல்னு ஒரு அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா இந்தியாவில் எல்லாருக்குமே அது ஜாஸ்தி தான். ஸோ இந்த மனசு சம்பந்தப்பட்டதுதான் முக்கியமா இந்த அளவுக்கு இந்தியர்களுக்கு சர்க்கரை வியாதி ஏறுறது ஒரு காரணம்.
ஓகே.